செல்வி, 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 கூப்பிடுறதுக்கு காது கேக்குதா? என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம?
ஆ இந்த வந்துட்டேன் வந்துட்டேன். ம் என்னங்கோ என்னதே வேணும்? ஏன் காலங்காத்தாலேயே கத்திட்டு இருக்கிறீங்க?
என்ன செல்வி, என்னாச்சு உனக்கு? ஒண்ணுமே நினப்பில்லாத மாதிரி கேட்டுட்டு இருக்கிற. வாழைக்காயெல்லாம் நேற்று சாயங்காலம் தானே வெட்டி வச்சு போட்டு வந்தோம். மார்க்கெட் போகணும், ஏழு மணிக்கு மார்க்கெட்டு.
ஆ, அடடே ஆமாமல்லோ, நானே மறந்து போயிட்டு போங்க. இருங்கோ, ஒரு கிளாஸ் டீ போட்டு வர குடிச்சு போட்டு போயிருவீங்களாம்மா?
இல்ல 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 செல்வி, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. ஆட்டோக்காரன் வந்துருவேன். நான் போய் வாழைக்காய் ஏத்திட்டு மார்க்கெட் போயிட்டு அங்கேயே குடிச்சு போட்டு வந்துடுறேன். நீயும் புள்ளையுமே சீக்கிரம் கிளம்பி தோட்டத்துக்கு போங்க இன்னும்.
புள்ளையுமா புள்ளை எனத்துக்குங்க, அவ ஆபீஸ் போகட்டு, நான் போறேன்.
இல்ல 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 செல்வி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவ் போட்டு இருக்கட்டு. நான் வரக்கு மத்தியானம் ஆகி போயிரு. இன்னைக்கெல்லாம் தென்னம்புள்ள போடுற ஆளுக்கு வர்றேன்னாங்க. நீயும் கூட்டிட்டு போ பிரியாலையும், அப்பதான் உனக்கு துணையா இருக்கு.
ஆ சரியாண்ணா சரி, நான் சொல்லி பார்க்குறேன், நீங்கள் கிளம்புங்க.
சரி சரி, இங்கேயே சோத்தாக்குற சட்டி கழுவுறேன்னு பொழுது போக்கிட்டு இருக்காம நேரமே காலமே கிளம்பி ஒன்பது மணிக்குள்ளையாவது காட்டுக்கு போய் சேருங்க இன்னும்.
சரி சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் முதல் கிளம்புங்க.
ஆளு வந்துருவாங்க செல்வி, நேரமே காலமே தோட்டத்துக்கு போங்க.
ஆமாம்மா, அன்னாடு நீங்கள் சொல்லித்தான் போயிட்டுக்கிறேன் நான். பிரியா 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 பிரியா. ஆ ஐயோ, என்னது என்ற புள்ளை காணோம். பிரியா பிரியா, அடியே பிரியா, எங்க இருக்கிற? எந்திரிச்சிட்டியா பிரியா? ஐயையோ, என்ற புள்ளை காணமே, வெடியால் இது என்ன போலப்பா இருக்குது. பிரியா அடியே, எங்கடி போன பிரியா? ஒருவேளை நேரத்துலயே எந்திரிச்சிட்டாலோ, வெளியில எது கொண்டுக்கிறாளா, போய் பார்க்கலாம். பிரியா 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 பிரியா, அடியே பிரியா பிரியா, என்ன பண்ற? எங்குதே இருக்கிற பிரியா? பிரியோ பிரியா, அடியே பிரியா, அடியே எங்கடி போன? என்ன இவளை வெளியிலையும் காணோம். ஐயோ, எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையே. அடியே பிரியா, என்னது இவ எங்க போனானே தெரியலையே. பொழுதோட பார்த்தத புள்ளைய இந்நேரத்துக்கே காணுமே, எங்க போனான்னு தெரியலையே. அடியே ஐயோ முருகா, என்னது இவ எங்க போனான்னு தெரியலையே. அட கடவுளே, ஐயையோ ஐயையோ முருகா, இவ எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. நான் என்னன்னு காணுட்டு. அடியே அடியே, எங்கடி போனேன்? இப்போ நான் என்ன பண்ணிட்டு இவருக்கு ஃபோன் பண்ணா அவர் அதை விட கத்துவாரே. ஐயோ ஆண்டவனே, இது என்னதே பண்ணுறது? சின்ன பாப்பாளுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது, ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. ஐயோ கடவுளே, போய் லட்சுமி காலுக்கு ஃபோனை பண்ணலாம்.
ம் எங்கே போனால் என்ன ஏதுன்னு தெரியாமல் இவளுகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஊரே கேளு நாடே கேளுன்னு பரப்பி விட்டுட்டாளுங்கன்னா என்ன பண்ணுறது? ஐயோ என்ற புள்ள எங்கேயும் சொல்லாம கில்லாம போனதே இல்லையே. முருகா என்ற புள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. இப்போ நான் என்ன பண்ணிட்டு? ஐயையோ இந்த ஆளும் வேற மார்க்கெட் போயிட்டாரே முருகா.
என்ன பிரியா எதுவுமே பேச மாட்டேங்கிற?
தருண், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தருண்.
ஏன் பிரியா? அதான் நான் உன் கூட தானே இருக்கேன், அப்புறம் என்ன பயம்?
இல்லை தருண், நம்ம நம்ம அம்மா அப்பாக்கு தெரியாம இப்படி வந்துட்டோமே, அது ரொம்ப பெரிய தப்பு தருண்.
என்ன வேற என்ன பிரியா பண்ண சொல்ற? எனக்கு வேற வழியே தெரியல, என்னதான் நான் பண்றது, நீயே சொல்லு.
எனக்கு புரியுது தருண், இருந்தாலும் நம்ம இப்படி பண்ணியிருக்க கூடாது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்நேரம் எங்க அம்மாவும் அப்பாவும் எந்திரிச்சிருப்பாங்க, என்னை காணோன்னு எங்க அம்மா ரொம்ப அழுதுருப்பாங்க தருண்.
எனக்கு புரியுது பிரியா, எல்லாமே சரியாயிரும். கண்டிப்பாக நம்ம இன்னும் டூ டேஸ் கழிச்சு நம்ம வீட்டுக்கு போகும்போது அவங்க நம்மளை கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க பாரு.
தருண், நான் எங்கள் வீட்டுக்கு ஒரே பொண்ணு. என்னோட கல்யாணத்தை பற்றி அம்மாக்கும் அப்பாவுக்கும் எவ்வளோ கனவு இருக்குது தெரியுமா?
எனக்கு புரியுதுடாமா, அப்புறம் நான் என்னதான் பண்ணுறது? எங்கள் வீட்டில் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க, அதனால தானே இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாக போயிருச்சு பிரியா.
எனக்கு புரியுது தருண், நீங்கள் இன்னொரு டைம் எங்கள் வீட்டில் வந்து பேசியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுது.
பிரியா, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன்.
என்ன தருண் சொல்கிறீங்க? என்ன மறைச்சீங்க?
அது வந்து பிரியா, நீ சொன்னால் என்னை கோவிச்சுக்க கூடாது.
இல்லை, நான் கோவிச்சுக்க மாட்டேன், நீங்கள் சொல்லுங்க.
பிரியா, அது வந்து உங்கள் அம்மா அப்பா அப்புறம் உங்கள் ஆன்ட்டி எல்லாரும் ஒரு நாள் என்னை வீட்டுக்கு வர சொல்லி எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொன்னாங்க பிரியா.
உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொன்னாங்களா? எதுக்காக?
உங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாவை பார்த்து பேசினாங்க பிரியா.
நீங்க என்ன சொல்றீங்க தருண்? அப்புறம் என்ன ஆச்சு? எங்க அம்மாவும் அப்பாவும் என்கிட்ட இதை பத்தி சொல்லவே இல்லையே.
இப்போ நீ எதுக்கு பிரியா இவ்வளோ ஷாக் ஆகிற? நார்மலாக இரு.
சரி தருண், அப்புறம் என்ன ஆச்சு? நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
பிரியா, உங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்கள் அம்மா கிட்ட வந்து நார்மலாக தான் பேசினாங்க. ஆனால் எங்கள் அம்மா தான் ரொம்ப கோவமாக பேசிட்டாங்க பிரியா. அதுக்கப்புறமா உங்கள் அம்மா என்னை உங்கள் வீட்டுக்கே வரக்கூடாது, என் மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாதுன்னெல்லாம் சொல்லிட்டாங்க தெரியுமா?
ஆ, என்ன தருண் சொல்றீங்க? இதெல்லாம் எப்ப நடந்தது? நான் நானும் உங்களை கோபமா பேசிட்டேன் அன்னைக்கு எங்க அம்மா முன்னாடி.
It's okay Priya, no problem. இப்போ நீ அதை எல்லாமே விடு. நம்ம நல்லபடியாக இப்போ கல்யாணம் பண்ணிட்டு நம்ம அம்மா அப்பா முன்னாடி போய் நிற்கணும்.
எல்லாம் சரிதான் தருண், இருந்தாலும் அம்மா அப்பாவுக்கு தெரியாம இப்படி நம்ம கல்யாணம் பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு தெரியுமா?
எனக்கு மட்டும் அவங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா பிரியா? நம்மளுக்கு வேற வழியே இல்லை. என்னை என்னதான் பண்ண சொல்கிற நீயே?
சரி தருண், எனக்கு புரியுது, எனக்கு வேற வழி இல்லை. சரி விடுங்க.
இங்கே பார் பிரியா, நீ எதுக்கும் பயப்படாத. நான் உன்னை கண்டிப்பாக நல்லபடியாக சந்தோஷமாக பார்த்துக்குவேன், சரியா?
ம் சரி தருண்.
ஐயோ மணி எட்டாக போகுது, இன்னும் காணமே. ஐயோ இவ எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே, என்ன ஆச்சோ புள்ளைக்கு கடவுளே.
செல்வியக்கா, செல்வியக்கா,
செல்வியக்கா, செல்வியக்கா,
ஆ ஐயோ இவளுகளா வந்துட்டாளுகளா? எப்படித்தே மோப்பம் பிடிப்பாளுகனே தெரியல, டான்னு வந்துருவாளுக இவளுக மட்டும்.
செல்வியக்கா.
செல்வியக்கா.
ஆ வாங்கடிமா வந்து உட்காருங்க, கரெக்டான டைமிங்க்கு டான்னு வந்துருவீங்களே.
ஆ, செல்வியக்கா என்னாச்சு? என்ன காலங்காத்தாலேயே முகம் அப்படியே ரக்கரியாட்ட வாடி கிடக்குது. நாங்க என்னமோ வரக்கூடாத நேரத்துல வந்துட்ட மாதிரியே பேசுறீங்களே, என்னமோ சரியில்லை.
ஆமாக்கா, என்னமோ ஆயிப்போச்சு அக்காளுக்கு. ஏக்கா முகமெல்லாம் இப்படி வாடி கிடக்குது, என்னாச்சு?
நீ கையெடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்ப கண்டிப்பா என்னமோ இருக்குது. என்னக்கா ஆச்சு, என்னாச்சு சொல்லு.
செல்விக்கா, என்ன சாப்பாடு எதுவும் செய்யலையா? அண்ணன் கோவிச்சுட்டு போயிட்டாரா? சொல்லுக்கா, நான் வேணா செஞ்சு கொடுக்குறேன்.
அடியே நானே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்குமுக்காடி போய் உட்காந்துட்டுக்கிறேன். நீ என்ற எரிச்சல் கலப்பாம பேசாம போயிருங்களாமா.
ஆ, என்னக்கா என்னக்கா பிரச்சனை? ஏதோ பெரிய பிரச்சனையா இருக்க மாட்டேங்குது, என்னன்னு சொல்லு.
ஆமாக்கா சொல்லுங்கக்கா, என்னதான்க்கா ஆச்சு?
நான் என்னத்தன் சொல்றது, என்ற உள்ளை காணுமடி, என்ற உள்ளை காணோம்.
ஆ, ஐயையோ, என்னக்கா சொல்றீங்க?
ஐயையோ, என்னக்கா சொல்றீங்க?
செல்விக்கா, நீங்க என்ன சொல்றீங்க? நம்ம விரியால காணமா? என்னக்கா ஆச்சு? என்ன பிரச்சனை சொல்லுக்கா.
பிரியால காணமாக்கா, என்னக்கா ஆச்சு பிரியாளுக்கு? என்னாச்சு சொல்லுக்கா.
என்னாச்சுன்னு நான் நினைத்து கண்டேன். எல்லாம் என்ற தலை எழுத்து எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. வெடியால் ஏழு மணியில ஒடிச்சு தேடுற நானு மூடு ஊரா எங்கேயுமே காணோம். எங்குதான் போய் தொலைஞ்சாலோ. போன் பண்ணுனா போனு சுச்சாப்புன்னு வருது. அந்த மனுஷனு மார்க்கெட்டு போறேன்னு போயிட்டாரு. நான் இப்ப என்னதான் பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் தலை எழுத்து.
ஐயோ அக்கா, நீங்கள் முதல்ல அழுகிறத நிறுத்துங்க. பிரியா எங்கேயும் போயிருக்க மாட்டா. என்னால் ஸ்பெஷல் கிளாஸ்க்கே அது இருந்திருக்குமா இருக்கு. நீங்கள் தூங்கிட்டு இருந்திருப்பீங்க, எழுப்பு வேண்டாமேன்னு போயிருப்பாளுக்கா.
ஆமாக்கா, நம்ம பிரியா எங்கேயும் போயிருக்க மாட்டா. பிரியாளுக்கு ஒன்றும் ஆயிருக்காதுக்கா. நீங்க முதல்ல அழுகிறத நிறுத்துங்க. முதல்ல இன்னொருக்கா போன் பண்ணி பாருக்கா.
ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வளர்த்தி வளர்த்தி பொத்தி பொத்தி வளர்த்துனதுக்கு எனக்கு நல்ல பாடம் கற்பிச்சுட்டா. எங்கே போய் தொலைஞ்சாலோ என்ன ஆனாலோ நான் என்னதான் பண்ணுறது? எத்தனாவது ஓன் பண்ணிட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
அக்கா, நைட்டு பிரியா வீட்டுக்கு தானக்கா வந்தா. என்னால் சொன்னாலா ஏதாவது சண்டையா? நீங்கள் என்னால் திட்டிட்டீங்களா?
நான் திட்டுறேன் நான் எல்லான்ற மண்டை எழுத்து எல்லான்ற நேரம்.
ஐயோ அக்கா, நீங்க கவலைப்படாதீங்க. இன்னொருக்கா போன் பண்ணி பாருக்கா. இல்லாட்டி அண்ணனுக்காச்சும் கூப்பிடுங்க. எங்கால அவளுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு எது வீட்டுக்கு எது போயிருக்கிறாங்களோ என்னமோன்னு அண்ணங்கிட்ட கேட்டு பார்க்கலாம்.
அவருக்கு மட்டும் தெரிஞ்சது அப்புறம் அவ்வளவுதான், அந்த மனுஷன் தாங்கவே மாட்டாரு.
அக்கா, நீங்களே ஒரு முடிவு பண்ணிட்டு பேசாதீங்க. நம்ம பிரியாளுக்கு ஒன்றும் ஆயிருக்காதுக்கா. நீங்கள் இன்னொருக்கா ஃபோன் பண்ணி பாருக்கா.
ஏக்கா, ஒரு வேளை நம்ம பெரியா அந்த பையனோட ஏது ஓடி போயிருப்பாளோக்கா?
ஆ ஐயோ லட்சுமி அக்கா, நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க? நீங்க தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களாக்கா?
ஐயோ செல்வி அக்கா, நீங்க என்னால் தப்பா நினைச்சுக்காதீங்கக்கா. நான் ஏதோ யதார்த்தமா என்ற மனசுல பட்டதை பட்டுன்னு சொல்லி போட்டேனாக்கா.
நீ வட்டுன்னு சொல்லிட்ட, எனக்கே அதுதான் உண்மையா இருக்குமோன்னு தோணுது. நான் பெண்ணு வந்துட்டு.
ஆ என்னக்கா சொல்றீங்க? நீங்களும் இப்படி சொல்றீங்க?
ஆடா ஆமாம் சின்ன பாப்பா, உனி என்னத்தை போய் சொல்றது? யார் வாய் அடைச்சாலும் உன்னை ஊர் வாய் அடைக்க முடியுமா? உன்னை வெடிஞ்செந்திரிச்சு இன்ன வரைக்கும் இந்த பிள்ளை காணோம்னா நான் என்னன்னு தான் நினைக்கட்டும் அப்புறம்.
ஆமாக்கா, இந்த காலத்துல யாரையுமே நம்ப கூடாது. எனக்கு அப்பவே தெரியும்.
நீ ஒரு பக்கம் பேசாம இருக்கா லட்சுமிக்கா. நீ என்னக்கா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற? இங்க பாருங்க செல்விக்கா, நம்ம பிரியாலாம் அப்படி கிடையாது. அப்படிப்பட்ட உள்ளையே கிடையாது. என்னானாலும் அந்த பையன் கூடவெல்லாம் போயிருக்குமாண்டா. கண்டிப்பா வருவா பாருங்க.
இல்லை சின்ன பாப்பா, எனக்கு என்னமோ அந்த நம்பிக்கை இல்லை. அவ என்னமோ இந்த ஒரு வாரமாகவே சரியில்லை. எனத்தையோ தொலைச்ச மாதிரி பறி கொடுத்த மாதிரியே இருந்தா. எனக்கே அதனால தான் இப்போ இந்த சந்தேகமே வந்திருக்குது.
என்னக்கா சொல்றீங்க? அப்ப நீங்க முதல்லயே பிரியா இப்படி இருக்கிறா என்னமோ நடக்குதுன்னு சொல்லியிருந்தாலும் கூட நம்ம என்னால ஓஸ்ட் ஒரு முடிவு பண்ணிருக்கலாமல்லக்கா.
நான் அப்பவே சொன்னேன்லக்கா, அந்த பையனே நல்ல பையனாத்த தெரியுறா, பேசாம நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு. நீங்க தான் அதுக்குள்ள அவசரப்பட்டு அவ அவ வீட்டுக்கெல்லாம் போய் அந்த அம்மா கூட சண்டை போட்டு இப்ப பாரு என்ன நடந்ததுன்னு.
எல்லாம் போச்சு, என்ற மான மரியாதை எல்லாம் போச்சு. எல்லாம் தீ வலிச்சு மூட்டையை கட்டிட்டு போயிட்டா.
இப்ப பேசி புலம்பி அழுது என்னக்கா பிரயோஜனம்? அன்னைக்கே சிவனே அந்த பையனே அத்தனை வாடுபட்டு வந்து கேட்டுதல்லோ, நீ பேசாம கல்யாணம் பண்ணி வச்சிருந்தீன்னா இந்த அவமானமெல்லாம் உனக்கு இப்ப தேவையான்னு கேட்கறேன் நான்.
ஆமாம் செல்விக்கா, நீங்களும் தப்பு பண்ணி போட்டீங்க. நம்ம அன்னைக்கு அவ வீட்டுக்கே போயிருக்கூடாது. சிவனேன் அந்த பையன் சொன்ன மாதிரி இங்கேயே ஏதாவது ஒரு கோயிலை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தோம்னா வேலை முடிஞ்சது.
பின்னையும் அந்த பையனையும் நம்ம மூட்டோட மாப்பிள்ளைய சிவனேன்னு வச்சிருந்துருக்கல, சந்தோஷமா இருந்திருக்கு பிள்ளைகளுமே. நீ வனுன்னு வேலைக்கா.
ஆமாண்டி ஆமா, எல்லாம் நான் பண்ணின வேலை. முன்ன பின்ன எவனே தெரியாதவனை கொண்டு போய் என்ற புள்ளை கொடுக்க சொல்றியா நீயே?
ஏன் ஆமா, இப்ப மட்டும் என்னாச்சு? அந்த பையன் அன்னைக்கே வந்து நல்ல முறைக்கு பேசினானல்லக்கா, நீ தான் எல்லாத்தையும் போய் கெடுத்து விட்டுட்ட அன்னைக்கு.
ஆமாண்டி, நான் தான் எல்லாம் தீ கெடுத்து விட்டுட்டேன். என்ற வாய் கலராதீங்க வெடியால, நானே வயித்தெரிச்சல்ல இருக்கிறேன், என்கிட்ட வாங்கி கட்டிட்டு போயிடாதீங்க.
சரி சரி சரிக்கா, கோவப்படாதீங்க, விடுங்க. உனி என்ன நன்றது, நடக்கிறது நடந்து போச்சு. உனி ஆக வேண்டியது பார்க்கலாம்.
ஆகுது அஞ்சாறு, எங்கால இந்த வீட்டு பக்கம் வருட்டுமா அவளைய காலை வெட்டி அடுப்படியில் வைக்கிறனா இல்லையான்வாரு.
ஐயோ செல்வியக்கா, முதல்ல புள்ள எங்க போனா என்னாச்சுன்னு தெரியாம நீங்களே ஒரு முடிவு கட்டிட்டு பேசிட்டு இருக்காதீங்க. ஆமா,
ஊனி என்ன சின்ன பாப்பா முடிவு கட்டுறக்கு இருக்கட்டே, அவ கண்டிப்பா அவன் கூட தான் போயிருப்பா. எனக்கே தெரியும், நானே சொல்றேன் பாரு. அந்த ஒரு வாரமா அவளோட நிதானமே ஒன்றும் சரியில்லை.
அப்படி இருந்திருந்தா பேசாம புள்ளை கூப்பிட்டு பேசி அந்த பையனையும் கூப்பிட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்க வேண்டியது எனக்கா?
நீ என்ன சின்ன பாப்பா பேசுற? நீ ஏன் அன்னைக்கு பாத்தியல்ல அந்த ராட்சசி கிட்ட கொண்டு போய் என்ற முல்லை தொலைக்க சொல்றியா நீயே? அவனை இங்கேயே வந்து ஊட்டோட மாப்பிள்ளையே இருன்னா அதெல்லாம் அவன் இருக்க மாட்டானாமா. கல்யாணம் பண்ணிட்டு எங்கால் வெளியில தான் கூட்டிட்டு போவானாமா. அப்புறம் எனத்தை நம்பி நீ என்ற முல்லை கட்டி வைக்க சொல்ற?
ஆ? என்னக்கா சொல்ற? அப்படியே சொன்னானவன்?
ஆமாம் சின்ன பாப்பா, அவனை அப்படித்தான் சொன்னேன். அதனால தான் நான் அதெல்லாம் ஆகவே ஆகாது, இந்த கல்யாணமே வேண்டான்னு நிறுத்தி போட்டேன்.
ஏக்கா முதல்ல எல்லாம் பேசும்போது சாதுவா தான்க்கா பேசினேன்.
எல்லாம் அவனுக்கு ஆரியத்துக்கு பேசுவானுங்க லட்சுமி, அப்படித்தான் பேசுவானுங்க அவனுங்கெல்லாம். நல்லா பேசி பேசி வாழைப்பழம் கொடுத்து போட்டு போயிட்டே இருப்பானுங்க அவனுங்க.
சரிக்கா உடுங்க, கவலைப்பட்டுட்டு கோவப்பட்டுட்டு இருக்காதீங்க. ஆக வேண்டியது பார்க்கலாம். முதல்ல பிரியா எங்க போனா என்ன ஆச்சுன்னு கண்டுபிடிக்கலாம்க்கா.